ராஜாக்காடு அருகே வட்டக்கண்ணிபாறை பகுதியில் தமிழ்நாட்டிலிருந்து சுற்றுலா சென்ற பயணிகள் வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் வாகனத்தில் சென்ற சென்னையைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் 20 பேர் காயம். ஒருவர் படுகாயம் அடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் காயமடைந்த பயணிகள் மீட்கப்பட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து சாந்தன்பாறை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மூணாறு செல்லும் இப்பகுதியில் உள்ள வட்டக்கண்ணிபாறை அருகே உள்ள வளைவில் பேருந்தை திருப்ப முயன்றபோது எதிர்பாராத விதமாக ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையோரத்தில் காணப்பட்ட மின்கம்பத்தில் மோதி தலைகீழாக கவிழ்ந்துள்ளது. நேற்று மாலை 4:30 மணியளவில் இந்த விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் டிரைவர் உட்பட பேருந்தில் சென்ற 20 நபர்களுக்கு பலத்த காயமும் மீதமுள்ள நபர்களுக்கு லேசான காயமடைந்ததாக கூறப்படுகிறது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற சாந்தம்பாறை காவல்துறையினர் உடனடியாக அவர்களை மீட்டு அப்பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். இந்த நிலையில் ஒரு நபர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் சாந்தம்பாறை காவல்துறையினர் இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. விபத்து நடைபெற்ற இடத்தின் அருகே மிகப்பெரிய பள்ளம் உள்ள நிலையில் மின்கம்பத்தில் பேருந்து மோதி தலைகீழாக கவிழ்ந்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. எதிர்பாராமல் நடைபெற்ற இந்த 20 பேர் காயமடைந்த விபத்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே இப்பகுதியில் பலமுறை விபத்துகள் நடைபெற்று உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. MUNNAR KL68 நியூஸுக்காக உங்கள் ஆனந்தி சக்திவேல்.